கடந்த சில நாட்களாக பின்னணி பாடகி சுசித்ராவின் அதிகாரப்பூர்வ டுவிட்டர் தளத்தில் சர்ச்சைக்குரிய பதிவுகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சுசித்ரா எதுவும் வாய் திறக்காத நிலையில் அவரது கணவர் கார்த்திக் சுசித்ராவின் டுவிட்டர் கணக்கை யாரோ சிலர் முடக்கிவிட்டதாகவும் அவர்கள்தான் தகாத பதிவுகளை வெளியிட்டதாகவும் தற்போது சுசித்ராவின் டுவிட்டர் கணக்கை திரும்ப பெற்றுவிட்டதாகவும் விளக்கம் அளித்தார். மேலும் பாடகி சுசித்ராவின் டுவிட்டர் தளத்தில் தனுஷ், த்ரிஷா, அனிருத், ஆண்ட்ரியா, டிடி, ஹன்சிகா உள்ளிட்டோரின் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியாகி சர்ச்சையை மீண்டும் கிளப்பியிருக்கிறது. அந்த புகைப்படங்களை பதிவு செய்த சில மணி நேரங்களிலேயே சுசித்ராவின் டுவிட்டர் கணக்கிலிருந்து அந்த புகைப்படங்கள் எல்லாம் அகற்றப்பட்டுவிட்டது. கோலிவுட் சினிமாவே கூவமாற்றை போல நாறிக்கொண்டிருக்கிறது. தனுஷ், அனிருத், சின்மயியிடம் எனது பகிர்வை நீங்கள் மறுக்க முடியுமா உள்ளிட்ட பல கருத்துக்களும் கேட்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்னும் பல நடிகர் நடிகைகளின் அந்தரங்க படங்கள், வீடியோக்களை விரைவில் வெளியிட உள்ளதாகவும் சுசித்ராவின் டுவிட்டர் கணக்கில் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் திரையுலக பிரபலங்கள் பலரும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். இந்த பதிவுகள் அனைத்தையும் சுசித்ரா தான் பதிவு செய்தாரா அல்லது மர்ம நபர்கள் யாரேனும் அவரது கணக்கை ஹேக் செய்து வெளியிடுகிறார்களா என்ற கேள்வி அனைவரது மனதிலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சர்ச்சைகளுக்கு சுசித்ரா நேரில் பதில் சொன்னால் மட்டும்தான் முடிவுக்கு வரும் என்று கோலிவுட் வட்டாரங்கள் எதிர்பார்க்கிறது. தொடர்ந்து மௌனமாக இருக்கும் சுசித்ரா இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.